ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு நல்ல பதிவினை கொண்டு வந்துள்ளேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான கஷ்டத்தை போக்குவதற்கான ஒரு பரிகாரத்தை அம்மா உனக்கு சொல்வதற்காக வந்துள்ளேன். இதை பரிகாரம் என்று நீ சொல்ல முடியாது. இந்த ஒரு விஷயத்தை நீ எப்பொழுதுமே பயன்படுத்தி கொண்டிருப்பாய். உன் வாழ்க்கையில் உன்னால் நம்ப முடியாத ஒரு அதிசயம் நடந்தே தீரும். என் குழந்தை போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்தே தீரும். அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ செய்து பார்த்தால் நிச்சயமாக பலனடைவது உறுதி. என் குழந்தைகள் இதை நிறைய பேர் செய்து பலனடைந்த பிறகுதான் அம்மா உனக்கு இத்தனை தெரிவிப்பதற்காக வந்துள்ளேன். உனக்கான அதிர்ஷ்ட நேரம் இன்றுதான் வந்துள்ளது. அதனால்தான் இன்று என் குழந்தைக்கு இந்த பதிவு கண்ணில் பட்டுள்ளது. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய கஷ்டமாக நீ நினைப்பது எல்லாவற்றிற்கும் அடித்தள காரணமாக அமைவது அந்த பணம் மட்டும்தானே. அந்த பணத்தை தானே தேடி தேடி ஓடிக்கொண்டுள்ளாய். இது உன் வாழ்க்கையில் வந்துவிட்டால் எல்லாவற்றையும் வென்றுவிடலாம் என்ற நிலைமைக்கு இப்பொழுது வந்துவிட்டாய். நான் இப்பொழுது உனக்கு தெரிவிக்க வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் உன் தாயானவள் என்னுடைய மனதையும் பாதித்தது. அந்த சம்பவத்தை நான் சொன்னால் நீ நிச்சயமாக மனதில் அம்மா எதற்காக இந்த பதிவை கொண்டு வந்தாள் என்று புரிந்து கொள்வாய். அம்மா எதுவும் செய்யாமல் இல்லை, உன்னுடைய கஷ்டங்கள் எதையும் பார்த்து கொண்டு இருக்கவில்லை என்பதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய குடும்பத்தில் உன்னோடு நரகமாக இருந்து உறவு ஒன்று, நீ அந்த உறவிடம் உறவு போல பழகவில்லை, நட்பாக பழகி வந்தாய். உறவு என்ற ஒரு இதயம் தாண்டி நட்பு என்ற ஒரு வட்டத்திற்குள் நீ பழகி வந்தாய். ஏனென்றால் நட்பு என்பது எந்த காலத்திலும் நம்மை விட்டு பிரியாத உறவு என்பது நிச்சயமாக என்றென்றும் ஏதாவது சண்டையோ பிரச்சனையோ வரும்பொழுது ஏதேனும் நட்புக்குள் பாதிப்பு வந்துவிடும் என்பதனால் நீ நட்பாக மட்டுமே பழகி வந்தாய். ஆனால் சில சமயங்களில் அது உனக்கு நட்பல்ல, உறவு என்பது காட்டிக் கொடுத்திருக்கிறது. ஆனாலும் பிரச்சனைகள் எதுவும் பெரிதாக இல்லாமல் போனதால் அதை நீ கண்டு கொள்ளாமல் இருந்திருந்தாய். உன்னுடைய நட்பினை நீ தொடர்ந்து வந்தாய். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது என்ன நடந்தது என்று நான் சொல்கின்றேன்.
உன்னுடைய வாழ்க்கையில் நீ அந்த நட்பிற்கு எந்த அளவிற்கு அன்பினை அள்ளி கொடுத்தாயோ, எந்த அளவிற்கு ஆறுதல் கொடுத்தாயோ, அந்த அளவிற்கு அதை பெறுவதற்கும் தகுதியான நட்பு இல்லை என்பதை நீ இப்பொழுது புரிந்து கொண்டாய். குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு சிறு பிரச்சனை காரணமாக உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியது. அசிங்கப்படுத்தி இருந்தாலும் கூட பரவாயில்லை. பணம் என்ற ஒன்றிற்காக யாரிடம் அதிகமாக இருக்கின்றதோ, யார் நன்கு வசதியாக இருக்கின்றார்களோ அவர்கள் பக்கம் நின்று கொண்டு உன்னை தாழ்வாக பேசியது. என் குழந்தையே, அவர் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன்னால் எப்படி அதை மறக்க முடியும்? இந்த தாயானவள் நானே இது போல சம்பவங்களை மறக்க முடியாமல் இருக்கும் பொழுது அதை அனுபவித்த என் குழந்தை நிச்சயமாக மறக்க மாட்டாய். பணம் என்ற ஒரே விஷயத்திற்காக உன்னை வாழ்க்கையில் சிலர் இது போன்று அவமானங்களை ஏற்படுத்தும் போது என் குழந்தையின் மனம் எந்த அளவிற்கு வேதனைப்படுகிறது என்பதை நான் நன்றாக அறிவேன். அந்த உறவானது உன்னுடைய அன்பிற்கு தகுதி இல்லாதவர் என்று நீ இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டாய் அல்லவா? நீ உன் மனதிற்குள் இப்பொழுது வைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வைராகியம் என்னவென்றால், இவர்கள் முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இனி ஒரு பொழுதும் இந்த உறவு நம் வாழ்க்கையில் வரக்கூடாது. இவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டுவது மட்டுமல்லாமல் ஏன் நாம் இவர்களை இந்த அளவிற்கு காயப்படுத்தினோம் என்று வருத்த வேண்டாம். இனி காலம் முழுவதும் இது போன்ற ஒரு உண்மையான அன்பு கிடைக்காமல் இவர்கள் தவிக்க வேண்டும். உண்மையான அன்பிற்கு இவர்கள் கொடுத்த பரிசு நாளை நிச்சயமாக இவர்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். பணம் என்ற ஒன்றினால் ஒருவரை வெறுத்து ஒதுக்கியவர்களை இதே பணத்தால் நிச்சயமாக இன்னொருவரிடம் அசிங்கமாக நிற்கத்தான் போகிறார்கள். இதையெல்லாம் முதலில் நீ மனதில் நினைவில் வைத்துக்கொண்டு இவர்கள் செய்த செயலை நீ விட்டுவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் பணம் என்ற ஒன்றை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இந்த பணம் என்ற ஒன்று நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். ஆனாலும் அதை உன் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல வந்தேன். நான் சொல்வதை நீ 48 நாட்கள் செய்து பார். 48 நாட்கள் முடியும் பொழுது அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலன்கள் உன் கண்முன்னே நிகழும். என் குழந்தை, நிச்சயமாக நம்ப முடியாத மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கண்டு கொள்வாய். உன் உழைப்பிற்கு அதிகபட்சமான பணம் நிச்சயமாக கிடைக்கும். நீ தினமும் நெற்றியில் வைக்கின்ற குங்குமத்தோடு பச்சை கற்பூரத்தை நல்ல பொடியாக்கி தூளாக்கி கலந்து வைத்துக்கொள். இரண்டையும் கலந்து வைத்துக்கொள். தினமும் நீ அதை எடுத்து உன் நெற்றியில் வைத்து கொண்டு செல். பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்க்கின்ற சக்தி இருக்கிறது. எதிர்மறை எண்ணங்களை அழிக்கின்ற சக்தி இருக்கின்றது. அதை உன்னுடைய தாயானவளுக்கு உகுந்த குங்குமத்தை சேர்த்து வைக்கும் பொழுது அது உனக்கான நல்லவைகள் எல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கின்ற மிக பெரிய வலிமை கொண்டதாக மாறிவிடுகிறது. அதனால் என் அன்பு குழந்தையே, நீ நம்பிக்கையோடு 48 நாட்கள் இதை செய்து பார். உன் மனதில் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நீங்கி நீ தேடுகின்ற அந்த பணம் உன் வசமாகும். பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை என்று உனக்கு நன்றாக தெரிந்தது. மனிதர்கள் எப்படியெல்லாம் பழகுகின்றார்கள், எதை வைத்து நம்மிடம் பழகுகின்றார்கள் என்பதை, எதை வைத்து நம்மிடம் பழகுகிறார்கள் என்று நீ கண்ட பிறகு ஒரு பொழுதும் நீ யாரிடமும் இது போல பழக மாட்டாய் என்று எனக்கு தெரிந்த விஷயம். நிச்சயமாக யார் மனதையும் நீ காயப்படுத்த மாட்டாய். மற்றவர்களினால் காயப்படுத்தியதற்கு நீ பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று தான் நினைக்கிறாய். உன்னுடைய இந்த எண்ணத்திற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உன்னை நாளை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். உன்னை யார் இத்தனை அவமானங்களுக்கு ஆளாக்குகின்றார்களோ நிச்சயமாக அவர்கள் இப்பொழுது மனம் வருந்த ஆரம்பித்து விட்டார்கள். என் அன்பு குழந்தையே, உண்மையான அன்பு இங்கே யாருக்கு கிடைக்கப் போகிறது? நீ கொடுத்த அன்பினை பெற்றுக்கொள்ள தகுதியில்லாத அவர்கள் இனி யாருடைய அன்பையும் பெறமாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய குணம் இனி ஒரு பொழுதும் மாறப் போவதில்லை. பணம் என்ற ஒன்று வாழ்க்கைக்கு மட்டும் முக்கியம் என்று நினைத்து விட்டால் நம்மோடு பழகிய குணம் என்ன என்பதை அறிய உணர்ந்து விட்டார்கள் அல்லவா? அவர்களுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கத்தான் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு அன்பு உண்மையாக உனக்கு கிடைத்தால் ஒரு பொழுதும் விட்டுவிடாதே. யாரையும் காயப்படுத்தக்கூடாது, யாருடைய அன்பையும் கொச்சைப்படுத்தக்கூடாது என்றும் நான் சொன்னது உன் வாழ்க்கையில் நடந்தது. இது சரியான நேரம் என்று என்னிடம் சொல்லிவிடு. நான் என் குழந்தையிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை. நான் உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உனக்கு நான் நிச்சயமாக கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நான் சொன்னதை நம்பிக்கையோடு செய்து பார், நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.